Hi, good morning, my dear beautiful viewers, children's, peoples. எனக்கு கொஞ்சம் லிட்டில் அப்படி கொஞ்சம் வீடியோ கொஞ்சம், ஏன்னா உங்களுக்கு நிறைய போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி செய்திகள் ஏற்கனவே நான் அந்த செய்திகளை படித்து படித்து சொல்லிகிட்டு இருப்பேன். அதே மாதிரி தான் கொஞ்சம் செய்திகள். அப்புறம் வழக்கம் போல் புரட்சி தலைவர் கொடைவள்ளல் பொன்மனச்செம்மல் எம்ஜி ராமச்சந்திரன் அவர் ஆக்ட் பண்ண நடித்த ஒரு படத்தில் இருந்து ஒரு பாடல். அப்படியே வீடியோவில் போகலாமா? வாங்க. கண்ணீரில் மூழ்கியது கள்ளக்குறிச்சி. விஷ சாராய சாவு 40 ஆக உயர்வு. ஒரே இடத்தில் உடல்களுக்கு இறுதி சடங்கு நடந்த உருக்கம். தமிழக சட்டசபையில் எம்எல்ஏ புகழ் ஏந்தியின் மறைவு, குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஏற்பட்ட உயிர் இழப்பு மற்றும் கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்ததால் நிகழ்ந்த மரணம் ஆகியவற்றிற்கு இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றும் வகையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்பட அனைவரும் எழுந்து நின்று அஞ்சலி செலுத்திய போது எடுத்த படம். விஷ சாராய சம்பவம் பற்றி ஒரு நபர் நீதிபதி ஆணையம் விசாரணை 3 மாதங்களில் அறிக்கை தாக்கல் செய்யும். சென்னை, ஜூன் 21. உயிர் இழந்தவர்கள் குடும்பத்துக்கு தலா ரூபாய் 10 லட்சம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. கள்ளக்குறிச்சி விஷ சாராய சாவு எண்ணிக்கை விறுவிறு என்று உயர காரணம் என்ன? பரபரப்பு தகவல்கள். அன்பானவர்களே, இப்போது நான் வந்து நிறைய வந்து நெகட்டிவாக பேசுகிறேன் அப்படின்னு சில பேர் என்கிட்ட சொல்கிறாங்க. நான் பாசிட்டிவாக இருக்கிறதுனால தான் நெகட்டிவாக இருக்கிறது எல்லா விஷயங்களையும் என்னால் கண்டுபிடிக்க முடியுது. கண்டுபிடிச்சி இது நெகட்டிவ், இது செய்யாதுங்க, இது பண்ணாதீங்க, இது தவறு, இது நம்மளை அழித்து விடும், இது நம்மளை வந்து பாவத்தின் சம்பளம் மரணம், இந்த மாதிரி நான் அடிக்கடி பேசுகிறேன், உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இப்போது இங்கே பாருங்கள், இப்போ இந்த நாடே வந்து கண்ணீரில் மூழ்கிருக்கு இந்த கள்ளச்சேரி விஷ சாராயம் என்ற ஒரு செயல். ஏன் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் குவைத்தில் ஒரு 49 பேர்கிட்ட இந்தியர்கள் அந்த அடுக்குமாடி அடுக்குமாடி ஓடுசிட்டு தீ விபத்து, இப்படி இந்த மாதம், இதுக்கு முந்தின மாதம், இதுக்கு முந்தின மாதம் சொன்னாக்க உலகம் முழுக்க சண்டை விட்ருங்க. ஆமாம், ஒரு இது அது பேர் வந்து இஸ்ரேல் காசா ரஃபாவா, அது விட்ருங்க. அப்புறம் உக்ரைன், அதான் இஸ்ரேல், இன்னொன்று ரஷ்யா உக்ரைன். ஏங்க தலை வலிக்குதுங்க, எங்கே பார்த்தாலும் ஒரு சண்டை, எந்த ஊருன்னு கூட சொல்ல முடியல. 195 நாடுகளில் எல்லாமே அடிச்சுன்னுக்கிறான், செத்துனுக்கிறான், போயின்னுக்கிறான், வந்துன்னுக்கிறான். பாவத்தின் சம்பளம் மரணம். நாம் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறேன். பாபா வாங்க சொல்கிறாரு, 2024 it is going to be end. இது ஒரு நல்ல ஆண்டு இல்லை. மக்களை கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து இந்த பாவக்காரியங்கள் பண்ணுவதிலிருந்து விடுபட்டு வெளியில் வாங்க. இயற்கை ரொம்ப கோபமாக இருக்குது, சாவடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குதுன்னு நான் பல முறைகள் சொல்லிக்கொண்டே வருகிறேன். சொல்லுவது என் வேலை, கேட்பதும் கேட்காததும் உங்கள் வேலை. சிலருக்கு சில விஷயங்கள் முன்கூட்டி தெரியும்னு சொல்லுவாங்க. என்ன கருமமோ ஏழவோ எனக்கு தெரியுதோ தெரியாதோ தெரியலையோ, பட் நிறைய அசம்பாவிதங்கள் நடக்க போகுதுன்றது மட்டும் நிறைய தெரியும். இதே மாதிரி ஏகப்பட்ட உயிர்கள் போய்கொண்டே இருக்கும் என்பது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நான் அடிக்கடி சொல்வது என்னவென்றால், சின்ன பிள்ளைங்க இருக்காங்கல்ல, 8 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய என் செல்ல பிள்ளைகள், அப்படிப்பட்ட குழந்தைங்களை வந்து நிர்கதி ஆக்கிட்டீங்க, அனாதி ஆக்கிட்டீங்க, ரோட்டில் விட்டுட்டீங்க, தப்பு தப்பு தப்பாக எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டீங்க. That is பாவத்தின் சம்பளம் மரணம். உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும், அதுதான் இதெல்லாம் நடக்குது. அரசாங்கத்தை குறை சொல்கிறீங்க, அரசாங்கம் என்ன வந்து வாயில் ஊற்றி விடுச்சா சொல்லுங்கள். ஆமாம், டாஸ்மாக இல்லைன்னா கள்ளச்சாராயம் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. எம்ஜிஆர் இப்படி தான் வந்து ஒரு காலத்தில் வந்து டாஸ்மாகெல்லாம் வந்து அந்த மதுக்கடைகளை வந்து மூடிவிட்டார். ஓட்டே போடலப்பா, அவர் ஜெயிக்க உள்ளப்பா அந்த மக்கள். எஸ், அவர் ஆட்சிக்கு வந்து 1977 வந்து தென் இமீடியட்லி வந்த கையோட டக்க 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 டக்குன்னு அவர் செய்த வேலை என்ன தெரியுமா? மதுக்கடைகளை எல்லாம் மூடினார். உடனே எமர்ஜென்சி அது லொட்டு லொசுக்குன்னு சொல்லி ஆட்சி டிஸ்மிஸ் ஆச்சு. அதுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் பார்த்தாரு, அட்ட குடிகாரம் பேச்சு விடிஞ்சாலே போச்சு, விடிஞ்சாலும் முடிஞ்சாலும் நமக்கென்ன ஆச்சு, பறந்து விட்றா காடைங்களா அப்படின்ட்டார். யார்? எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். திறந்து விடுங்களா, இவனுங்களை திருத்த முடியாதுன்னு சொல்லிட்டு கடைகளை வந்து திறந்து விட்டார். அப்படியே போயிட்டே இருக்குது, இது இப்படியே தான் போகும், இதெல்லாம் யாராலையும் நிறுத்தலாம் முடியாது. ஸோ இந்த பேப்பரை உள்ளார பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி 100 நியூஸ் இருக்குது. 100 நியூஸ் எல்லாம் கடத்தில் கிடத்தில் கொலை கொள்ளை கற்பழிப்பு, திருட்டு பையன், அயோக்கிய பையன், இவன் லஞ்சம் வாங்குனது, அவன் லஞ்சம் வாங்குனது, இப்படி ஊழல் ஊழல் ஊழல், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்.
இதெல்லாம் எதை அறிவுறுத்துகிறது? பஞ்சம் வரப்போகிறது என்பதை அறிவுறுத்துகிறது. பஞ்சம், பசி, பட்டினி, கொலை, நோய். இதில் இனி இந்த உலகம் சிக்கி மாண்டு மண்ணோடு மண்ணாகி போகும். Earth to earth, dust to dust. ஆமாம், என்னது? இது என்ன? Earth earth, dust to dust. அப்புறம் இன்னொன்று இருக்குது, ஆஷ் டு ஆஷ், சாம்பலோடு சாம்பலாக, மண்ணோடு மண்ணாக. ஏர்த் ஏர்த், மண்ணோடு மண்ணாக, டஸ்ட் டு டஸ்ட், தூசியோடு தூசியாக, ash to ash, ash to ash, சாம்பலோடு சாம்பலாக. இதோ ஒரே இடத்துல வச்சு கொளுத்திக்கின்னு இருக்காங்க. ஒரே இடத்துல எல்லாவற்றையும் ஒரே இடத்தில் போட்டு கொளுத்துகிறார்கள். பார்த்தீங்களா? ஒரே இடத்துல எல்லா பிணங்களையும் ஒரே இடத்துல போட்டு கொளுத்துகிறார்கள். பாருங்கள் மக்களே, உள்ள ஏகப்பட்ட நியூஸ் இருக்குது. ஆமாம், ஏகப்பட்ட விஷயம் ஃபுல்லாக சாராயத்தை பற்றி தான். எல்லாம் ஆளாளுக்கு இப்போ வாய்க்கிட்டே நிறைய பேர் பேசுவாங்க. So what is this? Okay, இது ஃபுல்லாக அதே நியூஸ் தான். எனக்கு அது உள்ளே போகிறதுக்கு விருப்பம் இல்லை. ஸோ வழக்கம் போல் நம்ம எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தலைவருடைய பாடல், அற்புத பாடல். இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற ஒரு சாங், அதுதான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை பற்றி தான் நான் பாட போகிறேன். கேட்கிறவர்கள் கேட்கலாம், கேட்காதவர்கள் அப்படி ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது பாப்பா. ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாலெல்லாம் போய் நிறையா இது இல்லாமல் நிறைய ஃபோட்டோ இருக்குமே, இல்லை இது இல்லாமல் நிறைய ஃபோட்டோ இருக்குமே, அதெல்லாம் போய் பார்க்கணும். நிறைய ஒர்க் இருக்குது, கடமை இருக்குது, சின்சியாரிட்டி பீப்புள்ஸ் யார். என்னைக்கு இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், கிட்டர், இன்ஸ்டா கின்ஸ்டா எல்லாம் அழியுதோ அன்றைக்கி தான் நீங்கள் உருப்பிடுவீங்க. புரியுங்களா? இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், கிவிட்டர், அப்புறம் யூடியூப் விட்டுருங்க, அது பரவாயில்ல. நிறைய நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது யூடியூப்பில், ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது. பட் இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், அப்புறம் what is it, Insta, வா, இந்த இன்ஸ்டாவை முதல்ல ஒழிச்சு கட்டுங்க. டவர் கிவர், ஏய் எப்பா டவர் கிவர்லேருந்து அடிச்சு நொறுங்குங்கப்பா. சேட்டிலைட் நம்ம இதெல்லாம் சிக்னல்லாம் கொடுக்காத சர்வர் எல்லாம் டொப்பு டொப்பு டொப்புன்னு வச்சு போடுங்க, வச்சு போடுங்க. இல்லைன்னா மக்கள் சுற்றி போடுவான். நம்ம நாட்டில் இல்லைப்பா, நம்ம நாடுகளில் டிவி இல்லை, சேனல்ஸ் இல்லை, நெட்டு இல்லை. அங்கே வெறும் கல்வி மட்டும்தான் இலவசமாக கல்வி சொல்லி கொடுக்கப்படுகிறது. ஆனால் இங்கே கல்வியை கற்றுக்கொண்டு அதை மற்றவனுக்கு கற்றுத்தர வேண்டும் என்றால் காசு கேட்குறான். காப்பி ரைட்டு வேறு கேட்குறான்ப்பா, காப்பி ரைட்டு. கேவலமானவன், கேவலமானுங்க. இயற்கை உங்களை ஆமாம் தீண்டுகிறது என்றால் அதில் நியாயம் இருக்கிறது. ஏன்னா மியூசிக் கற்றுக்கிற அதை வச்சு நீ ஏதோ வாசிச்சு கீசிச்சு பொழப்பு நடத்துகிற, ரைட், ஓகே. அதை இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு நீ காசு வாங்குவ, காசு வாங்குவ. நீ குயில் கிட்ட இருந்து நீ கற்றுக்கிட்டியே, அதுக்கு நீ போய் என்னைக்காவது காசு கொடுத்தியா? குயில் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டியே, அதுக்கு நீ காசு கொடுத்தியா? பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம். புரிஞ்சுக்கோ. சரி, தேவையில்ல விடு. எம்ஜி பொன்மன செம்மல் புரட்சி தலைவர், கொடை வள்ளல், கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள், எம்ஜி ராமச்சந்திரன் தீர்க்கதரிசி, அவர் படங்களில் இருந்து ஒரு பாடல் போலாமா? Will go inside to the what video. வாங்க. Hi, good morning my dear beautiful peoples and my dear beautiful children and my dear beautiful viewers. ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையில தான் நான் இந்த பாடல் எடுத்திருக்கேன். எம்ஜிஆர் பாடல் தான் வழக்கம் போல். இன்னைக்கு தமிழ்நாடு ஆமாம் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். கள்ளக்குறிச்சி விஷயம் தான் சொல்கிறேன். அந்த கள்ளசாராயம், அதாம்மா அந்த கள்ளசாராயம் மறந்து விட்டு ஆமாம் 49 பேர் 50 பேர்கிட்ட இறந்துருக்கிறாங்க போல் தோன்றுகிறது. தமிழ்நாடே இன்னைக்கு அப்படியே அப்படியே கண்ணீர் அஞ்சலியாக இருக்கிறது. தாய்மார்கள் எல்லாம் கதறுவதை பார்க்க முடிகிறது சேனலில், மீடியாவில், பேப்பர்ஸில் எல்லாரும். அது கூட அந்த பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன், நான் அதை போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு பயங்கரமான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்து நம்மளை சூழ்ந்திருக்கிறது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். பட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாருக்குமே எல்லா விஷயமும் நல்லா தெரியும். ஆமாம், எல்லா அரசாங்கம் அதிகாரிகள், சின்ன சின்ன குழந்தைங்க, நம்ம நாட்டில் என்ன நடக்குது, எவ்வளோ அராஜகங்கள், அயோக்கியத்தனங்கள், முள்ளமாரித்தனம், முடிச்ச ஓக்குறத்தனம் எல்லாமே ரொம்ப நல்லா தெரிந்திருந்தும் நீங்கள் வந்து ஏன் தயங்குகிறீர்கள்? எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இப்போ என்ன மாதிரி ஆளுங்க ஏதாவது கஷ்டப்பட்டு அப்படி இப்படி ஏதாவது செய்திகள் அது இது சேகரித்து அதை வந்து சரி மக்களுக்கு சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உசுரை கொடுத்து நிறைய செய்திகளை வந்து சேகரித்து உங்களுக்கு நாங்கள் சொல்லுறோம், அதையும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஸோ இது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலை என்பதை நீங்கள் வந்து மறந்துவிடக்கூடாது, புரியுதுங்களா? இந்த சாராயம் குடி குடியை கெடுக்கும் என்பதில் நீங்கள் தயவு செய்து வந்து கொஞ்சம் கருத்தோடு இருக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது, காலங்காலமாக இது இருக்குது, யாராலையும் அழிக்க முடியல, அழிக்கவும் முடியாது. கேட்டால் இப்போ கவர்மெண்ட்டு இந்த டாஸ்மாக் இல்லைன்னு சொன்னால் கள்ள சாராயம் வந்து தொடங்கிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. என்னமோ இப்போ பாண்டிச்சேரியில் கூட பாருங்கள், கல் இருக்குது, கல் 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 இருக்குது, கவர்மெண்ட்டு கடை இருக்குது. கோவா கோவா நிறைய ஸ்டேட்ஸ் ஃபாரின்ஸ்லாம் கூட குடிக்கிறாங்க. பட் ஏன் இங்கே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை இருக்குது என்பதை வந்து வாலிப பெண்கள், இளைஞர்கள் வந்து அறிந்து கொண்டு தன்னுடைய குழந்தைகள்லாம் சாவுது. நம்ம இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, பெரிய பெரிய ஏழை மக்கள் குடித்து விட்டு சத்து கொண்டிருக்கிறார்கள், கண்ணீர் அஞ்சலி போயிருக்கிறது. சரி, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து தான் நான் ஒரு சாங் எடுத்திருக்கிறேன். இந்த சாங் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப அர்த்தமுள்ள ஒரு சாங். முகராசி என்று பெயர். நம்ம என் கண்ணோக்கில் எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன் அவரை பற்றி ஏதோ அவருடைய நல்ல பாடல்கள், கருத்துள்ள பாடல்கள் என்பதனால் எனக்கு பாட தெரியுமோ தெரியாதோ எனக்கே தெரியாது. சும்மா ஏதோ எனக்கு தெரிஞ்ச பாஷையில் இந்த கருத்து மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு வந்து எம்ஜிஆரை பற்றி மிக பெருசாக தெரியும், எனக்கு நிறைய விஷயம் தெரியும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை அதை வந்து எப்படியாவது உங்களுக்கு புரிய வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி பாடிக்கிட்டு, ஆமாம், தாளம் இருக்காது, ஸ்ருதி இருக்காது, எதுவுமே இருக்காது. பட் வாசிக்கிறேன் என்று நீங்கள் கருத்தில் கொண்டு கொண்டு இந்த பாடலை கொஞ்சம் கேளுங்க. ஆமாம், அந்த பாடலை கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் சரி, அப்படியே நம்ம அந்த பாட்டுக்குள்ளே போகலாம். படம் பெயர் வந்து முகராசி. 1968ஆம் ஆண்டு இந்த படம் வெளிவந்தது. டைரக்டர் வந்து திருமுருகம் அவர்கள் வந்து டைரக்ட் செஞ்சுருக்கிறாரு. கண்ணதாசன் அவர்கள் வந்து பாட்டு எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சாண்டோ சின்னப்பா தேவர் அவர் வந்து அந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. படம் பெயர் முகராசி. சரி, அப்படியே அந்த பாட்டுக்குள்ளார நம்ம போகலாமா? போகலாங்களா? ஓகேவா? வாங்க அந்த பாட்டுக்குள்ளே அப்படியே போகலாம். உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு கொண்டாடும் போது ஒரு 100 பேரு உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு? உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு, கொண்டாடும் போது ஒரு 100 பேரு உயிர் கூடு விட்டு கூடு விட்டு கூடு விட்டு போன பின்னே கூட யாரு?
யார் கூட உயிர் உயிரானது கூடு விட்டு கூடு பொண்ணு. அப்போ யாரு கூட யாரு? அதான் உண்டாக்கி விட்டவர்கள் 2 பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் 4 பேரு. கொண்டாடும் போது ஒரு 100 பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு? உண்டாக்கி விட்டவர்கள் 2 பேரு. அப்புறம் தீராத நோய்களையும் தீர்த்து முடித்தான் இவன், தேராத வைத்தியத்தை தேர்ந்து படித்தான் படித்தான் முடித்தான். ஹோய், தீராத நோய்களையும் தீர்த்து முடித்தான் இவன், தேராத வைத்தியத்தை தேர்ந்து படித்தான். இவன் பிற நோய் தீர்க்கும் வைத்தியன் தன் நோய் தீர்க்க மாட்டாமல் பாய் போட்டு தூங்குதப்பா, உயிரும் பேயோடு சேர்ந்ததப்பா. ஓய், மறுபடியும் பாருங்க. ஆமா, தீராத நோய்களையும் தீர்த்து முடித்தான் இவன், தேராத வைத்தியத்தை தேர்ந்து படித்தான் படித்தான் முடித்தான். ஓய், தீராத நோய்களையும் தீர்த்து முடித்தான் இவன், தேராத வைத்தியத்தை தேர்ந்து படித்தான். பிறர் நோய் தீர்க்கும் வைத்தியன் தன் நோய் தீர்க்க மாட்டாமல் பாய் போட்டு தூங்குதப்பா, உயிரும் பேயோடு சேர்ந்ததப்பா. உண்டாக்கி விட்டவர்கள் 2 பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் 4 பேரு. கொண்டாடும் போது ஒரு 100 பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்பே கூட யாரு? அதுக்கப்புறம் பாருங்க, கல்யாணம் செய்வதற்கும் நாள் சொல்லுவார், எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார். கல்யாணம் செய்வதற்கும் நாள் சொல்லுவார், எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார். நல்ல செய்தி சொல்லும் ஜோசியர்க்கும் நீதி சொல்லும் சாமி வந்து தேதி வைத்து விட்டதடியோ, கணக்கில் மீதி வைக்கவில்லை அடியோ. பார்த்தீங்களா? கல்யாணம் செய்வதற்கும் நாள் சொல்லுவார், எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார். கல்யாணம் செய்வதற்கும் நாள் சொல்லுவார், எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார். நல்ல செய்தி சொல்லும் ஜோசியர்க்கும் நீதி சொல்லும் சாமி வந்து தேதி வைத்து விட்டதடியோ, கணக்கில் மீதி வைக்கவில்லை அடியோ. உண்டாக்கி விட்டவர்கள் 2 பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் 4 பேரு. கொண்டாடும் போது ஒரு 100 பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னு கூட யாரு?
அப்புறம் பாருங்க, பட்டணத்தில் பாதிவன் வாங்கி மூடித்தான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வெளியெடுத்தான், எடுத்தான் முடித்தான். நோய் பட்டணத்தில் பாதிவன் வாங்கி முடித்தான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வெளியெடுத்தான். அதில் எட்டடுக்கு மாடி வைத்து கட்டிடத்தை கட்டி வைத்து எட்டடிக்குள் வந்து படுத்தான், மண்ணில் கொட்டியவன் வெளியெடுத்தான். பட்டணத்தில் பாதிவன் வாங்கி முடித்தான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வெளியெடுத்தான், எடுத்தான் முடித்தான். நோய் பட்டணத்தில் பாதிவன் வாங்கி முடிச்சான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வெளியெடுத்தான். அதில் எட்டடுக்கு மாடி வைத்து கட்டிடத்தை கட்டி வைத்து எட்டடிக்குள் வந்து படுத்தான், மண்ணை கொட்டியவன் வெளியெடுத்தான். இதான் இறுதி, புரியுதுங்களா? பட்டணத்தில் இவன் பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வெளியெடுத்தான், எடுத்தான் முடித்தான். ஹோய் பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வெளியெடுத்தான். அதில் எட்டடுக்கு மாடி வைத்து கட்டிடத்தை கட்டி வைத்து எட்டடிக்குள் வந்து படுத்தான், மண்ணை கொட்டியவன் வெளியெடுத்தான். உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு கொண்டாடும் போது 100 பேரு உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு? யாருங்க? யாராவது இருக்கிறீங்களா? Anybody is there? <laughs> உயிர் கூடு விட்டு கூட பின்னே கூட யாரு? Anybody is there? யாராவது இருக்கீங்களா?
யாராவது இருக்கீங்களா? That's the life. So my dear beautiful peoples, my dear beautiful childrens, my dear beautiful viewers, உலகம் வந்து பயங்கர பெருசு, புரியுதா? உலகம் பயங்கர பெருசு. ஆமாம் ஆமாம், கனவுல எங்கே வேணாலும் மிதக்கலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக இங்கே தான் உக்காந்துன்னு இருக்கணும். கனவுல மிதக்கலாம், இந்த செகண்ட் அப்படியே பறக்கலாம், எங்கே வேணால் பறந்து கொண்டே இருக்கலாம், ரெக்கை கட்டி கொண்டு. பட் ப்ராக்டிக்கலாக இங்கே தான் உட்காந்துருக்கணும். சோத்துக்கு எங்கே போகிறது? சோத்துக்கு எங்கே போகிறது? உழைக்கணும். ஸோ நமக்கு தேவையான அந்த இருப்பிடம், சாப்பாடு, உடையை மற்றும் மனதில் கொண்டு உழைத்து உண்ண வேண்டும் என்பது தான் நான் கடைசி அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நான் அதை தான் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பேருக்கு அது பிடிக்கும், பிடிக்காம போவோம். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி. ஆமாம் ஆமாம், 1000 வாசல் கொண்ட இதயம் இது. ஆமாம், எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு 1000 சிந்தனை இருக்கும், எனக்கு ஒரு 1000 சிந்தனை இருக்கும். என் சிந்தனை உங்களுக்கு அப்படியே பிடிக்கணும்னு என்ன சட்டமா? இல்லை உங்கள் சிந்தனை அப்படியே எனக்கு பிடிக்கணும்னு என்ன சட்டமா? ஒன்றும் கிடையாது. பட் இந்த தவிர்க்கப்பட வேண்டியது போதை. போதை வஸ்துக்கள் சுத்தமாக அழிக்கப்பட வேண்டும். ஆமாம், குடி எப்படி ஒரு குடியை கெடுக்கும் இல்லையா? அதை எழுதி வைத்து விட்டு குடியை கெடுக்கும்னு எழுதி வச்ச போதாது, ப்ராக்டிக்கலாக அதை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆமாம், எதுக்கு இந்த இலவசம் இலவசம்லாம் கொடுக்குறீங்க? இந்த இலவசம், அந்த இலவசம், அந்த இலவசம், இது எந்த இலவசமும் யாருக்கும் கொடுக்காதீங்கங்க. அப்படி ஏதாவது யாருக்கா கொடுக்கணுன்னா டேய் வாடான்னு சொல்லி கூப்பிடுங்க. அவன் யார், என்ன ரேஷன் கார்டு கிறிஸ்டின் கார்டு, உண்மையானவனா உண்மை இல்லாதவனா, குடியுரிமை பெற்றவனா பெறாதவனா, அவனுக்கு ஒரு 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஒரு தொழிலை தொடங்க சொல்லுங்கள். எந்த இலவசமும் கொடுக்காதீங்க. அரிசி கிரிசி ரேஷன் கடையை தூக்குங்க, ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாரையும் தூக்குங்க. அவனுக்கு ஒரு 5 லட்ச ரூபா கொடுங்க. டேய் இந்தா போ, ஒரு 5 லட்ச ரூபா தரேன், ஒரு சிறு தொழில் குறு தொழில் ஏதோ ஒரு தொழிலை பண்ணு. அவனை கண்காணிங்க. அவன் காசை கொடுத்துட்டு அப்படியே விட்டீங்கன்னா அவன் ஆட்டையை தான் போடுவான். ஆமாம், விஜய் மல்லையா மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும் கொடுத்து கொடுத்துட்டு கொடுத்து வாரா கடன் எழுதி வைக்கிறதுக்கு பேர் அரசாங்கம் அல்ல. இது ரொம்ப தவறு. இது நாளடைவில் அரசாங்கம் சின்ன பண்ணமாக செதுரிடும். பிக் பேங், பிக் பேங் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடவுளின் துகள்கள். இந்த உலகமே வந்து அப்படியே சுக்குநூறாக உடஞ்சி உடஞ்சி தான் கிரகங்களாக வந்திருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். சயின்ஸ் அதான் சொல்லுது. ஸோ நல்ல மக்களாட்சி, ஒரு நல்ல ஒரு தலைவர் என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய மக்களுக்கு வந்து இலவசம் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு சொல்லி சோம்பேறியாக்கி அவனை வந்து கல்வி அறிவு இல்லாமல் எல்லாமே வந்து தரணும். நீங்கள் மக்களுக்கு வந்து நீங்கள் எல்லாமே தரணும். அவனுக்கு ஒரு 5 லட்ச ரூபா கொடுங்க, லோன் கொடுங்க, அவனை பாதுகாக்கணும். அதுக்கு ஆள் போடுங்க. ரேஷன் கடையில் வேலை செய்யானுங்களா அவனுங்கெல்லாம் தூக்கி அவனை வாட்ச் பண்ணுறதுக்கு போடுங்க.
ஏய், அவன் 5 லட்ச ரூபா பணம் வாங்கிக்கிறான் கவர்மெண்ட்டில், ஒழுங்காக அவன் கொடுக்குறானா பாரு, ஒழுங்காக கொடுக்கலாம் அவனை உத, அவனை தொழிலில் முன்னுக்கு வர சொல்லு, அவன் குடும்பத்தை நல்லா முன்னுக்கு கொண்டு வர சொல்லு, அவன் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்க சொல்லு, அவன் பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி அறிவு, நல்ல ஒழுக்கம், நல்ல கோட்பாடுகள், நல்ல ஆட்டிடியூடெல்லாம் சொல்லி கொடுக்குறானான்னு பாரு. சொல்லி கொடுக்கலையா அவனை உத, அவனை கண்டிக்கணும், தண்டிக்கணும். அதை விட்டுட்டு இலவசம் அது இதுன்னு சொல்லி இன்னைக்கு செத்து போய் 40 பேரும் 49 பேரும் 50 பேரும் செத்து போய் கிடக்குறான். இது இப்படியே நீடிச்சதுன்னா என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். நிறைய சாவு, எங்கே பார்த்தாலும் சாவு. ஐயோ இந்த மாதம் பூரா நான் கனவுலெல்லாம் சாவு தான் வருது. என் கனவுல பாருங்க, கண்ட கண்டதெல்லாம் வருது. அந்த ஊர் எரியுது, அந்த காடு பற்றிக்கின்னு எரியுது, அங்கங்கேயோ சுனாமி வருது, எங்கெங்கேயோ வருது, இங்கே வருதா எங்கே வருதுன்னு எனக்கு தெரியல. மண்டை வச்சுட்டு போல இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது my dear beautiful peoples. தயவு செஞ்சு மறுபடியும் நான் வழக்கப்பட சொல்றது தான், 8 வயதுக்கு இயற்கை, ஆமாம், 8 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் உத்தம புத்திரர்கள். அந்த பிள்ளைகள் தான் உங்கள் சொத்து, அதுதான் உங்கள் உலகம். அந்த பிள்ளைகள் தான் இந்த உலகை வழிநடத்த வேண்டும். அப்படிப்பட்ட பிள்ளைகளே ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கப்பா. ஆமாப்பா, இப்போது நிறைய பாருங்கள், கிளிப்பிங்ஸ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், பார்க்க முடியும். ஏன் பார்க்க முடியாது? பார்க்கணுன்னா பார்க்கலாம். அதுக்கு நல்ல மனசு வேணும், நல்ல மனசு வேணும். நல்ல மனசு இருந்தால் போதும், நல்லா வாழ முடியும். So my dear beautiful peoples, எனக்கு இந்த சோகமான சூழ்நிலையில் தமிழ்நாடு கண்ணீர் அஞ்சலி அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கும்போது நான் அதிகமாக பேச விரும்பலை. ஸோ நான் மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை நாளை நான் சந்திக்கிறேன். நன்றி. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாங்க மன்னிச்சிடுங்க please. Be strong, take care, stay blessed. Thank you. Wish you all the best. Have a nice day.